இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். சப்பாத்தியில் வந்து நம்ம ஸ்வீட் கார்னை வந்து மசாலா மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சப்பாத்தி செய்ய போகிறோம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து ஸ்டஃப் பண்ணி செஞ்சுருப்போம், வெங்காயம் ஸ்டஃப் பண்ணி செஞ்சுருப்போம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி செய்வோம். அதே மாதிரி இந்த கார்னை ஸ்வீட் கார்னை வேக வச்சுட்டு அந்த மசாலா மாதிரி பண்ணிவிட்டு சப்பாத்தி வந்து அதை பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் கார்னில் வந்து நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட்டோட சப்பாத்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சப்பாத்தி செஞ்சுட்டோம் அப்படின்னம்னா தொட்டுக்கு கூட தேவையே கிடையாது, அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்க ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ஒரே ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே அந்த வயிறு ரொம்ப ஃபுல்லாகும். அந்த மாதிரி ஒரு சப்பாத்தியை வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். அந்த சப்பாத்தி பண்ணுறதுக்கு நான் எப்போதும் கோதுமை மாவு எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து நல்லா சாஃப்டாக ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். அது ஊறிட்டுருக்கட்டும். இதுக்குள்ளே ஒரு 2 கதிர் எடுத்து நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோங்கிறத பார்த்துக்கிட்டு நான் வந்து ஒரு பெரிய கதிராக ஒரு கதிர் எடுத்து நல்லா வேக வச்சுட்டு நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்றேன். நான் நைஸாக ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நம்ம சப்பாத்திக்குள்ளே வைக்கும் போதும் லைட்டாக ஒன்று ரெண்டாக வாயில் வந்து நம்ம கடிபடணும், அந்த மாதிரி இருக்கணும் கானோட அரைக்கிறது வந்து. இப்போ வந்து தாளிக்கிறத பார்ப்போம். ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இதோட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த ரெண்டையுமே சேர்த்துறேன். பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து கருகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அதோட ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி இது உள்ளே சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். அரைச்சி வச்சுருந்த கானை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட நம்ம இது ட்ரை மாங்காய் பொடின்னு சொல்லுவாங்க, ஆம்சூர் பொடின்னு சொல்லுவாங்க. அந்த பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த ஆம்சூர் பொடிங்கிறது இந்த மாங்காய் ட்ரை மாங்காய் பொடின்னு இருக்கும், பேர் வந்து ஆம்சூர் பொடின்னு எழுதியிருக்கும். இந்த பவுடர் தான் நம்ம கடையில் வந்து எல்லா இதுலேயுமே சூப்பர் மார்க்கெட்டில் கடையில் எல்லாமே விற்கும். இதை மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்தோம்னா அன்னைக்கு அது நல்ல ஒரு மாங்காவோட ஃப்ளேவரும் இருக்கும், ஒரு புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கும். அது வந்து இந்த இதில் வந்து சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நல்ல கொத்தமல்லி வந்து நிறைய தூவிட்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணும்போது அதுலேயும் கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாமே நல்லா வெந்து வரும். சப்பாத்திக்கு வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ட்ரை மாங்காய் பொடி போடுங்கன்னு சொன்னேன். அந்த ட்ரை மாங்காய் பொடி இல்லாதவங்க வீட்டில் எப்படியும் சாட் மசாலா வச்சுருப்பீங்க. அந்த பொடி இல்லாதப்ப சாட் மசாலா கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்தோம்னு அன்னைக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து கிடைக்கும். சப்பாத்தி சுடுறதை பார்ப்போம்.
இப்போ சப்பாத்தி வந்து நார்மலாக எப்படி நீங்கள் சப்பாத்தி இது பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா சப்பாத்தி பெருசுக்கு நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. அந்த இதில் வந்து நம்ம கார்ன் மசாலா செஞ்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா இப்படி பரப்பிட்டு நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் மடிக்கிறேன். அப்படி ஒரு ஷேப்பில் மடிக்கும்போது மசாலா வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா உங்கள் சப்பாத்தியை இழுத்து விட்டிங்கன்னா கூட வந்துடும். அந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா அமுக்கி விடணும். நாலு பக்கமும் முக்கில் வந்து இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு அப்படியே அந்த இடத்த ஓரத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே அமுக்கி விட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் பிரியாமல் இருக்கும். நம்ம கல்லில் அதை போடும்போது பிரியாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த சப்பாத்தி வந்து நான் முக்கோண ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் வேறு ஸ்கொயர் ஷேப்பில் கூட மடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுட்டு எடுத்துடலாம் இதை. இந்த கல்லில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயை விட்டுட்டு நல்லா அந்த சப்பாத்தியை வந்து நல்லா அப்படி சுற்றி சுற்றி விட்டீங்கன்னு அன்னைக்கு எல்லா பக்கம் எண்ணெய் பட்டு வரும். இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சு வேக விடுங்க. இந்த ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நான் அடுத்தது திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போட்டுட்டோம். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சு அப்படி அப்படியே சுற்றி சுற்றி விட்டுட்டு மெதுவாக வேக வச்சு எடுங்க. இப்போ வந்து ஸ்டப் பண்ணுற சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் கார்ன் வந்து ஒரு கதிர் வச்சு வேக வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ண சப்பாத்தி இதுலேயே ஒரு 4 சப்பாத்தி கிட்ட கிடச்சிது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து அந்த சப்பாத்தி எத்தனை கதிர் போட்டுமோ போட்டு நீங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னம்னா நிறைய வேக வச்சு மசாலா செஞ்சு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு கதிருக்கு 4 சப்பாத்தி கிடச்சிருக்கு.
இந்த ஸ்வீட் கார்னை வச்சு சப்பாத்தி பண்ணதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.